மீன ராசிக்காரங்களுக்கு இந்த செங்கல் வழிபாடு என்பது மிகுந்த ஏற்றத்தை குறிக்கக்கூடியது. ஏன்னா பழங்காலத்தில் பார்த்தீங்கன்னா செங்கல் வழிபாடு செய்வாங்க. செங்கல்ல வந்து முனீஸ்வரர் பூஜை பண்ண வேப்ப மரத்துக்கு அடியில் முனீஸ்வரருக்கு இல்லை அந்த மாதிரி காவல் தெய்வங்களுக்கு வந்து செங்கலை வைத்து வழிபாடு செய்வது நம்மளுடைய முன்னோர்களின் வழக்கம். அது மீன ராசிக்காரங்களுக்கு செங்கல் வழிபாடு என்பது மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கும். பொருளாதாரம் பெருக்கும், பாக்கியம் பெருக்கும். அப்படி செங்கல் வழிபாடெல்லாம் பண்ண முடியாதுங்க, ஒன்றுமே இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும், இந்த மண் சட்டியில் உணவு, நம்ம தினசரி செய்யக்கூடிய உணவு மண் சட்டியில் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவே உங்களுடைய பொருளாதாரம் பெருகும், மன உறுதி அதிகம், மன திடம் அதிகமாகும். ஸோ உங்களுக்குள்ளே ஏற்பட்ட அந்த மன தயக்கம், அந்த தாழ்வு மனப்பான்மை, இது எல்லாமே போகும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டி சோறு, மண் சட்டியில் உணவு செய்து நீங்கள் அதை சாப்பிட்டு வந்தீங்கன்னா, மண் சட்டி பாத்திரத்தில் உணவு செய்து சாப்பிடும்போது மீன ராசிக்காரர்கள் இழந்த அனைத்து பாக்கியத்தையும் பெற முடியும். இது போன்ற மீன ராசிக்கு மேலும் முடக்கத்தானை வைத்து இந்த சனி பகவானுடைய தாக்கங்களில் ஏற்படக்கூடிய முடக்குகளை எல்லாம் எப்படி களையிறது இந்த டீட்டெயில் வீடியோலாம் கீழே இருக்க லிங்க்ல கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் வழியே நீங்கள் முழு வீடியோ பார்க்கும்போது இந்த சனி பெயர்ச்சி இல்லை, எந்த கிரக பெயர்ச்சியையும் உங்கள் வாழ்க்கையை மேன்மையாக்கிக்கிறதுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் கீழே இருக்க வீடியோவை பாருங்கள். உங்கள் நண்பர்களுக்கு இல்லை உங்கள் உறவினர் யாராக இருந்தாலும் அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.